விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது. சொல்லப்பா எழுந்துறியா? கௌரி, தண்ணி நிக்கிறதுக்குள்ள போய் தண்ணி புடிமா.
ஆ சரிங்க அத்தை, இதோ எழுந்துட்டேன்.
சரிம்மா, நான் மாடை பிடிச்சிட்டு கொல்லைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
தண்ணி பிடிச்சாச்சு, இப்போ போய் கண்ணனை எழுப்போம். கண்ணா கண்ணா கண்ணாராசா எழுந்துடுறா தங்கம்.
ஆ, என்னம்மா என்னை இப்படியே எழுப்புறீங்க? கொஞ்ச நேரம் தூங்குறேனே.
குளிக்க தேவையில்லையா? மணி ஆகுது பாரு, வா போகலாம். நீங்கள் சமைச்சிட்டே இருங்க அத்தை, நான் அவனுக்கு குளிக்க ஊற்றிட்டு வந்துடுறேன். தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன் பாரு, போய் குளிடா.
நீங்க கணக்கு வச்சுக்கோமா. ஸ்கூல் திறக்க போறாங்கம்மா, எனக்கு புது புக்கு, நோட்டு, பேனா, பென்சிலாம் வேணுமா?
பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டியாடா? சரி, உங்கள் அப்பா வந்தோடனே கேளு. பள்ளிக்கூடம் திறக்க போகிறாங்க, போய் ஒழுங்காக படிடா, எப்பயும் போல் வால்த்தனம்லாம் பண்ணாத.
கவலைப்படாதீங்கம்மா, இந்த தடவை நான் சமத்து புள்ளையே படிப்பேன். அம்மா அம்மா கண்ணு எரியுதுமா, அம்மா அம்மா கண்ணு எரியுதுமா.
நான் தலையை தோட்டி விடுறேன், நீ உள்ளே போய் சட்டை எடுத்து போடுன்னு.
ஆயா, நான் குளிச்சிட்டேன் பாத்தியா?
பரவாயில்ல கண்ணராசா, காலையிலே குளிச்சிட்டியா?
ஏய், நான் குளிச்சிட்டேன், கடைக்கு போய் புக்கு வாங்க போறேன். ஜாலி.
கண்ணா ஓடாத, நில்லு, இந்த சட்டையை போடு. சட்டையை போட்டு நோட்டு பேனாலாம் வாங்கணும்னு சொன்னல, அப்பா கூட கடைக்கு போயிட்டு வா.
ஏய் ஜாலி, நான் புது புக்கு, பேனா, நோட்டுலாம் வாங்க போறேன்.
கௌரி, கஞ்சி வச்சிருக்கேன் பாரு, கஞ்சி எடுத்து கொடு கண்ணனுக்கு. கண்ணப்பா வந்தோடனே அவனுக்கும் கஞ்சி கொடுத்துரு. நான் குளி நான் வேலைக்கு போயிட்டு.